ரொம்ப நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க நாம் இந்த புதைவில் காண இருப்பது ரொம்ப நான்கு பல் கடும் குணம் கொண்ட காளைங்க இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா நான்கு பல் ஆகிறதுங்க சுழி சுத்தமாக இருக்குதுங்க எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க நல்ல பாய்ச்சல் குணங்கள் நல்ல வேகம் நல்ல கடும் குணங்கள் நான்கு பல்லில் நல்ல உயரம் நல்ல நீளங்க திமில அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாயாத திம்மல நல்ல உச்சி திம்மலமைப்பாக இருக்குதுங்க நம்ம காளைகள் பதிவிட்டு நல்ல பெரிய காளைகள் பல் தருவாயில் பதிவிட்டு ஒரு ஒரு மாத காலங்கள் ஆகிட்டுங்க காளைகள் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருது அப்படின்னே சொல்லலாம் நல்ல தரத்தில் நல்ல வேகத்தில் நல்ல பாய்ச்சல் குணத்தில் காளைகள் அதிகமாக எடுக்க முடிகிறது இல்லைங்க நல்ல தரத்தில் நல்ல ஒரு பாய்ச்சல் குணத்தில் உள்ள காளைகள் நல்ல ஒரு தரமான காளைகளை எடுத்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம் அதன்படி இந்த காளை பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குது நல்ல வேகம் இருக்குது வேத்தாலில் பார்த்து மிரள்கிற தன்மை இருக்குதுங்க அதே மாதிரி வேத்தாள்களை பார்த்து நல்லா தலையை தூக்கி நல்ல ஒரு பாய்ச்சல் குணத்தோடு இருக்குங்க ஜல்லிக்கட்டு காலங்களும் நெருங்கிகிட்டு நிறைய பேர் புது காலை எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க புதிய வரவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேர் காளைகள் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொலைபேசி அழைப்புகளும் வந்துச்சு காலை பதிவிட்டே ஒரு ஒரு மாத காலங்கள் ஆயிட்டுங்க நல்ல ஒரு தரத்தில் நல்ல ஒரு தெளிவான காளைகள் எடுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக கடினமாக இருக்குன்னே சொல்லாங்க இந்த காலை பார்த்திங்கன்னா நான்கு பல்லில் நல்ல ஒரு தரமான காலைன்னே சொல்லலாம் பாய்ச்சல் குணமாக இருக்கட்டும் வேகமாக இருக்கட்டும் அனைத்திலுமே நல்ல ஒரு தேர்ச்சியான காலைன்னே சொல்லாங்க உடல் அமைப்பிலையெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க நல்ல வேகம் நல்ல பாய்ச்சல் குணம் வே தலை பார்த்து மிரளது நல்ல தலை தலை தூக்கி பார்க்குறது அனைத்து கடும் குணத்தோடு இருக்குங்க நல்ல காரிய நேரத்தில் நல்ல ஒரு தரத்தில் நல்ல பெருவெட்டான காளையாக நல்ல ஒரு பாய்ச்சல் குணத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காலையை தேர்வு செய்யலாங்க இந்த காலை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா மும்பலச்சிரீன நாட்டு மாட்டு பண்ணை நாகப்பட்டினம் மாவட்டம் வேதார்நியங்க தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா நைன் செவன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட் த்ரீ எயிட் ஃபோர் ஜீரோங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்